வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. மூத்த குடிமக்களுக்கு பேருந்து பயண டோக்கன் டிசம்பர் 21 முதல் விநியோகிக்கப்படுகிறது. மூத்த குடிமக்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன் டிசம்பர் 21 முதல் ஜனவரி 31ஆம் தேதி வரை 42 மையங்களில் விநியோகிக்கப்படும் என சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை மாநகர் போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநகர் போக்குவரத்து கழகத்தில் சென்னை சார்ந்த மூத்த குடிமக்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி வருகிற 2026 ஜனவரி முதல் ஜூன் வரை பயன்படுத்தக்கூடிய ஒரு மாதத்திற்கு 10 டோக்கன்கள் வீதம் 6 மாதத்திற்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் வழங்குதல், அடையாள அட்டை புதுப்பித்தல், புதிய பயனாளிக்கு வழங்குதல் உள்ளிட்ட பணிகள் நடைமுறையில் உள்ள 42 மையங்களில் டிசம்பர் 21 முதல் ஜனவரி 31ஆம் தேதி வரை காலை 8 மணி முதல் இரவு 7:30 மணி வரை நடைபெறும். அதன் பின்னர் வழக்கம் போல் அந்தந்த பணிமனை அலுவலகங்களில் அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் வழங்கப்படும். எனவே சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்கள் இத்தகைய கட்டணமில்லா பயண டோக்கன்கள் மற்றும் அடையாள அட்டைகள் புதிதாக பெற விரும்புவோர் தங்கள் இருப்பிட சான்றாக குடும்ப அட்டை, வயது சான்று, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்று இதை வந்து உங்களோட வயது சான்றாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். இவற்றுடன் 2 வண்ண புகைப்படங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும். ஏற்கனவே இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று தற்போது புதுப்பிக்க வரும் மூத்த குடிமக்கள் தங்கள் அடையாள அட்டையுடன் தற்போதைய பாஸ்போர்ட் அளவிலான ஒரு புகைப்படத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் சென்னை ஒன் அப்படிங்கிற ஆப் மூலமாக நீங்கள் வந்து 1000 ரூபா பாஸ் எடுக்கும்போது 100 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த 1000 ரூபாய்க்கு 100 ரூபா டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது எப்போ முடியும்னு சொல்ல முடியாது. இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா ஆட்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டோக்கன் சிஸ்டம் மூத்த குடிமக்களுக்கு மட்டும்.